DANTV நேயர்களுக்கு மகிழ்ச்சிகரமான இன்பகரமான வணக்கங்கள். இன்று மனிதர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது, மனிதர்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு பண்பாடு, அதுவும் தமிழர்களுடைய மிகப்பெரிய பண்பாடு விருந்தோம்பல். அப்போ பாருங்கோ, எங்களுடைய பழைய காலத்தில் விருந்தோம்பல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாட்டின் எழுச்சியாக இருக்கின்றது. ஆக இந்த விருந்தோம்பலை நாங்கள் எல்லோரும் எங்கள் வீடுகளில், அப்போ இல்லத்தரசிகள், எங்களுடைய குடும்பம், இல்லத்து அரசர்கள், தாய் தந்தை பிள்ளைகள் எல்லோரும் குடும்பம் ரீதியாக விருந்தோம்புதல், சமூக ரீதியாக விருந்தோம்புதல், விருந்தோம்புதல் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தல். அப்போ விருந்தோம்புதலில் மிக முக்கியமானது, இப்போ குடும்பமாக இருந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது. இப்போ இந்த மதத்தில் விரதம் இருந்து எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவினோம். பொதுவாக குடும்பத்தில் அட்லீஸ்ட் வேலைக்கு போய் வார தாய் தந்தை இரவில் என்றாலும் வீட்டில் எல்லாரும் ஒன்றாக இருந்து சாப்பிட்றது. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒரு நேரம் என்றான தாய் தந்தை பிள்ளைகள் ஒன்றாக இருந்து சாப்பிடுகிறீர்களா? அது ஒரு மிகப்பெரிய உளவியல் பரிமாணத்தை, மனிதத்துவ பரிமாணத்தை, மகிழ்ச்சியின் பரிமாணத்தை, ஒவ்வொருவரிடையே ஆள் இடை தொடர்புகளை அதிகரிக்கிறது, மனித உணர்வுகளை சரியாக ஒழுங்குபடுத்துகிறது என உளவியல் ஆய்வில் எடுத்து கூறுகிறார்கள். அப்போ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னோம், மகிழ்வோடு விருந்து ஓம்புதல், மகிழ்வோடு விருந்து உண்ணுதல், சுவையான உணவுகளை. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நகரப்பகுதி, அப்போ ஒரு பெரிய ஒரு இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு ஆன்மீக சுற்றுலா தளமாக யாழ்ப்பாணம் நமது நகரம் வடக்கு மாகாணம் இருக்க போகிறது. அப்போ அதற்கு எவ்வாறான விருந்தோம்பலை, ஆக பெரிய ஹோட்டல்கள் வந்து வெளிநாட்டு உணவுகள் அல்ல, உள்ளூர் உணவுகளை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பரிமாறுகின்ற ஒரு உயர்ந்த செயலாற்றுகைகளை செய்வதற்கான செயற்திட்டங்கள் பல இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த சின்ன சின்ன ஹோட்டல், சின்ன சின்ன கடைகளில் கூட எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை மிகச் சுவையாக சமைத்து பரிமாறுதல். அந்த பரிமாறுறதுலேயே ஒன்று இருக்கல்லோ, அம்மா பரிமாறுகின்ற பொழுது என்ன உப்பு போடுவார்கள், உப்போடு அன்பு அதுவும் சேர்ந்து பரிமாறுதல். அதுதான் அதி உயர்ந்த விருந்தோம்பல். அப்போ ஒன்று சுவையாக சமைத்தல், இன்னொன்று அதை மகிழ்ச்சியோடு பரிமாறுதல், அழகாக பரிமாறுதல். அதை அந்த பொருட்களை வைக்கிற உணவுப் பொருட்களை வைக்கிற இடத்துல வைத்து அவரை உண்டு, இதுக்கு அடுத்து அதை சாப்பிடுங்க, இதுக்கு அடுத்து இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, இது டேஸ்ட்டாக இருக்கும், அறுசுவை உண்டி கொடுத்தல். ஆகவே மனிதனுக்கு உணவு மிக அவசியமானது. அதை மிகச் சரியாக ஒழுங்காக சத்துணவோடு பாரம்பரிய உணவுகளோடு இணைத்து உண்ணுதல் ஒரு மிகப்பெரிய ஆளுமை விருத்தியாக கொள்ளப்படுகிறது. ஆக இந்த விருந்தோம்பல்ல பாருங்க, பசியை தீர்த்தல், மகிழ்ச்சியாக பரிமாறுதல், இது ஒரு உயர்ந்த ஒரு விழுமி விழுமியம். அன்னதானம் வழங்குதல், கோயில்களிலே, ஆலயங்களிலே, தேவாலயங்களிலே அன்னதானம் வழங்குதல், மக்களுக்கு உணவு கொடுத்தல், அது ஒரு மிகப்பெரிய, அது ஒரு பரந்தளவிலான சமூக விருந்தோம்பல் பாருங்க. அப்ப இந்த விருந்தோம்பலை நாங்கள் எமது குடும்ப மட்டத்திலும் பாடசாலைகளிலும் சமூக நிறுவனங்களிலும் பொது நிறுவனங்களிலும் நாங்கள் அந்த விருந்தோம்பல் நிகழ்ச்சி திட்டங்களை இப்போ நாங்கள் செய்கிறோம். பல இடத்துக்கு அந்த திட்டங்களை கொடுக்குறோம். ஆக இதை பார்க்குறவையும் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு விருந்தோம்பல் விழா விழா நடக்கிறது, ஊடக நிறுவனங்களில், ஹோட்டல்ஸில், பெரிய ஹோட்டல்ஸில், பாடசாலைகளில் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளோடு சேர்ந்து அதை சமைச்சு அதை எல்லாருக்கும் பரிமாறுதல், சில நேரம் கொஞ்சம் காசும் வேண்டி பரிமாறுதல். இது ஒரு சமூக எழுச்சியை, சமூக மலர்ச்சியை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.